இந்தியா முழுவதும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போதே சாதிவாரிய கணக்கெடுப்பும் நடைபெறும் என மத்திய அரசு அறிவித்திருந்தது. இதற்கு congress தொடங்கி திமுக வரை தங்களுக்கு கிடைத்த வெற்றி என கூறி வருகின்றனர். குறிப்பாக பாகிஸ்தான் உடனான போர் மேகம் சூழ்ந்திருக்கும் நிலையில் அந்த அறிவிப்பை மத்திய அரசு அறிவிக்க காரணம் என்ன எனவும் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு அரசியல் விமர்சகர் சுந்தரராஜ சோழன் பதில் கொடுத்திருக்கிறார். அதில், சுதந்திர இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாமல் வைத்திருந்ததே congress தான். திடீரென சாதிவாரி கணக்கெடுப்பு என்று congress பேசியது அமைதியின்மையை உண்டாக்க வேண்டும் என்ற நோக்கமே தவிர மக்கள் நலனுக்காக அல்ல என்பது கடந்த கால வரலாறு அறிந்தவர்களுக்கு புரியும். பிற்பட்ட pattiyal பழங்குடி சமூகங்களின் மிகப்பெரிய எதிரி congress தான். அதற்காக முற்பட்ட சமூகங்களின் நண்பனா என்றால் அதுவும் இல்லை. அவர்கள் எல்லோருக்குமே எதிரிதான் என்பதாலேயே இந்தியாவில் பல மாநிலங்களிலும் மத்தியிலும் துளிர்க்க முடியாமல் வீழ்ந்து கிடக்கிறார்கள். சாதிவாரி கணக்கெடுப்பை தேர்தல் அறிக்கையாக பாஜக கொடுக்கவில்லை. சத்தீஸ்கர், ஹரியானா போன்ற மாநிலங்களில் இதை அரசியலாக்கியது congress. பொது தேர்தலிலும் பேசுபொருளாக்கியது. ஆனால் அதையெல்லாம் தாண்டித்தான் பாஜக வென்று வந்தது. ஆனால் மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் தேசிய அளவிலான சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு பாஜக அரசு இந்த நேரத்தில் அனுமதி அளிப்பது மிக முக்கியமான திருப்பு முனை. வெறும் தேர்தல் அரசியலை மையமாக வைத்து இந்த முடிவு எடுக்கப்படவில்லை. எல்லையில் போர் பதற்றம் நீடித்திருக்கும் இந்த வேளையில், முப்படைகளுக்கு சுதந்திரம் அளித்திருக்கும் இந்த பொழுதில் இந்த அறிவிப்பை வெளியிடுகிறார்கள் என்றால் புரிந்து கொள்ள வேண்டியது உள்நாட்டு களையெடுப்பு துவங்கப் போகிறது என்று அர்த்தம் என குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவில் பல ஆண்டுகளாக பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்கள் எந்தவித ஆவணமும் இன்றி தங்கியிருந்தது தற்போது பல பேட்டிகள் மூலம் வெளிச்சத்திற்கு வரும் நிலையில் இப்போது சாதிவாரி கணக்கெடுப்பு பல விஷயங்களுக்கு விடை கொடுக்கும் என கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.